டீ குடிக்கலாம். நானும் எவ்வளோ நேரம் தான் டீ குடிக்காத வரேன். மக்களே, வசூல் மன்னர்கள் நிற்கிறாங்க பாருங்க. எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். கவனிக்கல கவனிக்கல. நாக்பூருக்கு முன்னாடி இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்த்தீங்களா? ஐயா, ஏக்கா ஆதா கிலோ ஆதா கிலோ ஏ பவுக்காஜி
போலோ.
ஆதா கிலோ. இதை Chennai யிலே சொல்லியிருந்தா நான் அப்போவே வந்து நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். கருவேப்பிலை. ஹலோ மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் கரஞ்சி என்ற ஊருக்கு முன்னாடி தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். ஆர்டிஓ பார்டர்லாம் பாஸ் பண்ணி ஒரு ஒம்பது மணி போல் நிப்பாட்டினேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி மூன்றரை மணி ஆகுது. சரி ரைட்டு, இங்கேருந்து கிளம்பலாம். ஏன் நிப்பாட்டினேன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க தொல்லை அதிகமாக இருக்கும். அவங்க அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு போக முடியாது, அதனால் நிப்பாட்டினேன். இங்கேருந்து கிளம்பி கம்பெனிக்கு போகிறதோட சேர்த்து இன்னொரு இரநூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வரும். ஆனால் ரோடு ஃபுல்லாக மோசமாக தான் இருக்குது. மழை பெஞ்சு மோ மோசமாக தான் இருக்குது மகாராஷ்டிராவில். இந்த டைமில் எடுத்தால் தான் ஒன்று ரெண்டு எதுனா போலீஸ் காசு கம்மியாக கொடுத்துட்டு போக முடியும். என்ன ஆகுது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Chennai யிலேருந்து நாக்பூர் வரைக்கும் வந்துட்டுருக்கேன். எம்டியாக தான் வந்துட்டுருக்கேன். எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. இங்கேருந்து லோடு ஏற்றிட்டு Chennai போகணும். Chennai போதா இல்லை எந்த போர்ட்டுக்கு போகுதுன்னு தெரியல. கம்பெனி போனால் தான் தெரியும். ஆனால் இன்னும் கம்பெனியே எந்த கம்பெனின்னு சொல்லவே இல்லை. நீ கிட்ட போக சொல்கிற கிட்ட போக சொல்கிறேன்னே சொல்கிறாங்க. சரிட்டு வாங்க, தாபாலேருந்து கிளம்பலாம். மழை பெஞ்சு தாபாவே ஒரே சேறு சேராக இருக்குது. எங்கன்னா சுற்றிக்குமோன்னு பார்க்கறதா இருக்கு. இந்த இடம் அந்த மாதிரி தான் மக்களே இருக்கும். நல்ல இடமா இருக்குன்னு கொண்டு போய் நிப்பாட்டணும்னு வச்சிங்களா வண்டி எவ்வளோ தான் மாட்டிக்கும். மகாராஷ்டிராவில் ரோடும் கொஞ்சம் நல்லா இல்லை. நம்ம வேற தனியாக தான் போகிறோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை முன்ன மாதிரி, அதனால் போகலாம்.
மக்களே, இதோ பேரிகேட்லாம் போட்டு லைட்டு வச்சிருக்கு பாருங்க. இது வந்து ஒரு போலீஸ் பூத்து. அதாவது கரஞ்சி ஊருக்கு முன்னாடி இருக்கிற போலீஸ் பூத்து அது. இந்த லைனில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து குறைஞ்சபட்சம் ஐநூறு கொடு, நானூறு கொடு. இந்த பாடி வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் தெரியும். நம்ம இது ஓப்பன் பாடி வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் அடிக்கடி வந்து முந்நூறு கொடு, நானூறு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோக்கன் கொடுப்பான். ஒரு சும்மா சின்னதாக ஒரு துண்டு சீட்டோ இல்லை ஏன்னா ஒரு அட்டையில் ஒன்று கொடுப்பான். ஐநூறுரூவா கொடுத்து நீ வாங்கிட்டேன்னா ஒரு மாதத்துக்கு நீ எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுவ. ஆனால் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பாருங்களேன், இது என்னோட கார்டே இல்லைன்னுவான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கார்டு கொடுப்பான். இவனுக்கே தெரியாது எந்த கார்டை கொடுத்துருப்போம், நம்ம தான் கொடுத்தோமா என்ன ஏதுன்னே தெரியாது. அப்படியே சொல்லி ஏமாத்தோணும். மறுபடியும் அப்போ அந்த டைமில் இன்னொரு கார்டு வாங்க வைக்கிறதுக்கு யோசிப்போம், யோசிக்க விடுவானுவ, வாங்க விடுவானுவ. வாங்கலைன்னா வண்டியை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுக்கணும். இதே ஒரு வேலையாக இருக்குது. இந்த கவர்மெண்ட்லாம் கேட்காது. நம்ம தான் எதனா ஒரு இது பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போய் ஆகணும். அப்படி யாருக்குன்னா அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ ரோடாவாக இருக்குது, மழை பெஞ்சதுனாலே இந்த ரோடு போயிடும் மக்களே. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தால் கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே அந்த வீடியோவும் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எம்டி வண்டியே இந்த மேடு ஏற மாட்டேங்குது மக்களே. இந்த மேடு ஏறிட்டா கீழே டவுன் இறங்கும். டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி வேகமாக போகும். பிரேக் வச்சு ஸ்லோவாக கண்ட்ரோல் பண்ணி போகணும். இதை பகலில் பார்த்தா மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பிரேக்கில் கால் வச்சு கீழே போகலன்னா வண்டி நூ நூறுக்கு மேலே இறங்கும். நூறு நூற்றி இருபது இறங்கும். நம்மளுக்கு அறுபது தாண்டக்கூடாது. அறுபது இல்லை ஐம்பத்தஞ்சு ஐம்பதே தாண்டக்கூடாது. அதுக்குள்ளே ஸ்லோ பண்ணி தான் போகணும். ஆ இறங்கிட்ட மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. இன்னும் வந்து நாக்பூருக்கு நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. ரோடு ரோடு ஒரு செகண்ட் நல்ல ரோடு வந்துன்னா அடுத்த செகண்டு டேமேஜ் ரோடு போயிடுது. ஏ வானம் லைட்டாக ப்ளூ கலரில் விடியுது மக்களே. விடிஞ்சிருச்சுனாலே போதும். இன்னும் ஜாமே போகல. அங்கே ஒரு போலீஸ் பூத்து இருக்குது, அதுக்கு அந்தாண்ட ஒன்று இருக்குது. இன்னும் அங்கேயே போகல. விடிஞ்சிச்சுனாலே வந்து நின்றுவாங்களே. போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, ஐயோ ஓட்டவே முடியல. ஈரமாக இருக்கிறதால தெரியாது. பிரிட்ஜிலே இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது.
Container ஒரு பக்கம் டமால் டமால்னு தூக்கி போடுது. வேற இது பிரிட்ஜு தாண்டினோன்னு ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகிக்குது. தமிழ்நாடு வண்டி தான். ரைட், கரெக்டாக என்ன ஆயிருக்கு? பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. ஆனால் வண்டி சைடு வாங்க சுகுரான இடமா இருக்குது. இன்னும் நூற்றி ஆறு கிலோமீட்டர் இருக்குது நாக்பூர். நம்ம நாக்பூர்னா நாக்பூரே போகல, நாக்பூர்லேருந்து லெஃப்டில் அமராவதி ரோட்டில் போனோம். அதில் ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு மூணு டோல் தாண்ட வேண்டியது இருக்குது மக்களே. ஃபாஸ்டேக்கே ஓப்பன் ஆகிடு. ஒரு சில டோல்கேட்டில் தான் ஃபாஸ்டேக் கரெக்டாக வேலை செய்யும். மீதி எல்லாம் போயிட்டு முன்ன பின்ன நவுத்திட்டு, இல்லைன்னா உங்கள் ஸ்கேனர் மிஷினை கொண்டு வந்து வச்சு அழுத்திக்கிட்டு அப்பயும் வேலை செய்யாது. டீ குடிக்கலான்னு பார்க்குறேன். ஒரு நல்ல நல்ல டீ கடைலாம் இங்கே கிடைக்காது. வண்டி நிப்பாட்டிட்டு டீ குடிக்கிற மாதிரி எதனா கடை பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஜாம் போனால் குடிக்கலாம், ஆனால் போய் நிப்பாட்டிட்டு டீ குடிச்சிட்டு வர கேப்பில் பக்கத்துலேயே போலீஸ் பூத்து இருக்கு. வந்து வெளியே வந்து நிட்டானா காசு அவனுக்கு இரநூறுவா கிட்ட கொடுக்கணுமே. பத்து ரூபா டீக்கு இரநூறுவா செலவாயிடும். போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது. அதான் விவசாயம் பண்ணுறதுக்கு ஓட்டி வச்சிருக்காங்க. மழை டைம் வந்துச்சுன்னா தான் விவசாயம் பண்ணுவாங்க இவங்கெல்லாம். இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜாமுன்ற ஏரியா வந்துட்ட மக்களே. இந்த இடத்துல லெஃப்ட் எடுத்து போனோம். லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரத்துலேயே போலீஸ் பூத்து இருக்குது, பார்ப்போம். இன்னும் வெளியே வரல. இதை தாண்டினா அடுத்து டோல்கேட்டு வேறு இருக்குது. டோல்கேட் இருக்குது, அதுக்கு அந்தாண்ட இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் போகணும்.
டீ குடிக்கலாம். நானும் எவ்வளோ நேரம் தான் டீ குடிக்காத வரேன். டீ வாங்கியிருக்கே. ஏதோ ஒரு கல் டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்கிட்டே வருதேன்னு பார்த்தேன். இருக்கு. நிப்பாட்டி கல் எடுக்கணும்னும் போது அந்த கல்லெல்லாம் கண்ணில் தென்பட மாட்டேங்குது மக்களுக்கு. ஏய் வெளியே வா. கரெக்டாக அந்த நேரம்லாம் பார்த்து அடியில் போய் நின்ற எல்லாமே. ஒரு பக்கத்தில் எவ்வளோ கல். ரோடு நல்லா இருந்திருந்தால் இவ்வளோ கல் ஏறாது. ரோடு அவ்வளோவும் டேமேஜு. இதுக்கப்புறம் இன்னும் டோல்கேட் இருக்குது, அவுட்டர் ரோடு இருக்குது. இது எல்லா இடத்துலையும் எப்படி ஆளுங்க எங்கெங்கே நிற்கிறாங்கன்னு தெரியல. போலீஸ் நின்னா எம்டி வண்டி அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிடலாம். ஆர்டிஓ வந்து நின்ட்டான்னா ஐநூறுரூபா கேட்பான். அவன்கிட்ட உட்காந்து பேரம் பேசி நின்றுட்டு இருக்கணும். கரெக்டாக போகும்போது அவனோட வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்த எமர்ஜென்சி நேரம் மாதிரி அது வச்சிங்களா, அப்படிதான் கணக்கு பண்ணான். அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம ஃபோனை தூக்கிட்டு போய் எடுத்துட்டுனா டக்கு டக்குன்னு கேஸ் போட்டு எடுத்து நீட்டுவாங்க. இந்த மாதிரி பண்ண முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குது. நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்திருக்கோம் மக்களே. மூன்றரை மணிக்கு எடுத்து மணி இப்போ ஆறரை மணி ஆகுது. ரோடு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் நல்லா இருந்தது. மீதி எல்லாம் ரோடு மோசம்தான். லைட்டாக கொஞ்சம் பல பலன்னு விடியும் பாருங்க. அப்போவே இந்த ரோடெல்லாம் பாஸ் பண்ணி அந்தாண்ட போயிடணும். அதாவது நாக்பூர் அவுட்ரு தாண்டி அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடணும். அப்படின்னா தான் கொஞ்சமாவது இது பண்ணுவோம். இப்போ இந்த டைம் ரொம்ப மோசமாகி போச்சு. மூன்றரை மணிக்கு எடுத்து நான் கரெக்டாக போயிடுவேன். ஆனால் ரோடு இந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. விடிஞ்சிடுச்சுனாலே போலீஸ் தொல்லை தான் இங்கே.
வந்தா கரெக்டாக இருக்கும். ஏ மாமா, ஏ நூறு நூறுல ஆரம்பிக்க மாட்டாங்க. ஏ மாமா பாஞ்சோ ஃபைவ் ஹண்ட்ரட்னு எடுத்த உடனே அவங்ககிட்ட எம்டி சார், லோடு சார், அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நூறு, அதிகபட்சம் இரநூறுவா. நூறுரூபா ரேரு தான், எவனா ஒருத்தன் தான் வாங்குவான். இரநூறுவா மேக்ஸிமம் வாங்கிடுவாங்க. பாருங்க, மழை பெஞ்ச மழையில் வந்த தண்ணி அதான் சேறு மாதிரி இருக்கு. மக்களே, பின்னாடி ஒரு வால்வோ பஸ் வருது பாருங்க. அந்த பிரிட்ஜு சைடு வாங்குறதுக்குள்ள ஆறு அடிக்கிற டபுள் லைனில் நான் வழி விட போ வழி விட மாட்டேன்னு சொன்ன மாதிரி ஆறு மேலே ஆறுன்னு வச்சுட்டு போகிறாப்புல. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்களோ. Volvo nine six double zero மாடலா? பஸ்ஸு நல்லா தான் இருக்குது. எல்லாம் ஏர் ஓட்டி பயிர் வச்சுருக்காங்க. இது எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் கல் கல்லாக தான் இருக்கும் இடம். இந்த இவங்களுக்கு கிணறு மோட்ரு அந்த அளவுக்குலாம் வசதி கிடையாது. ஆனால் இது எப்படி சொல்கிறது, அந்த வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மழை பெஞ்சா மட்டும் பயிரிடுவாங்க, அந்த மாரி இடம் அதெல்லாம். மக்களே, வசூல் மன்னர்கள் நிற்கிறாங்க பாருங்க. எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். கவனிக்கல கவனிக்கல, ஒருத்தர் எஸ்கேப்பு. பாருங்க, நம்ம தமிழ்நாடு வண்டி தான் இது, பாடி வண்டி. நிப்பாட்டி கொடுத்துட்டு தான் போகிறாப்புல. இங்கேருந்து ஒரு ஆள் வந்து உள்ளே போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆகுது. அப்புறம் இந்த லட்சணத்தில் இது ஃபாஸ்டாக் வேறு. இன்னும் யாரும் வரல. நல்ல வேலை. அடுத்து outer ring road end, outer ring road என்ட்ரன்ஸ்லேயும் முடிகிற எண்டுலேயும் பார்க்கணும் இருக்காங்களான்னு. லைட்டாக சாரல் அடிக்குது மக்களே, ஆனால் மழை பெய்யல.
நாக்பூர் அவுட்டர் ரோடில் வந்து ஜாயின் பண்ணுற மக்களே, அமராவதி மும்பை. மக்களே, நாக்பூருக்கு முன்னாடி இருக்க கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்த்தீங்களா? ட்ரெயினில் பாருங்க, நிலக்கரி போயிட்டுருக்கு ஃபுல்லாக. ஒரே இன்ஜின் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பெட்டிக்கு மேலே இழுத்துட்டு போகுது. ஃபுல்லாக லோடு தான். இந்த கம்பெனி பார்த்தீங்களா, இந்த கார் பார்க்கிங் ஃபுல்லாக சோலார் பேனல் தான். பில்டிங்கும் பார்க்க நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரண்ட்டு. இதுக்கு நடந்து போய் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனிக்காரங்களே போட்டது போல். நாக்பூர் டு அமராவதி அவுட்டர் ரோட்டில் வந்து புதுசாக டோல் போட்டிருக்காங்க, இன்னும் ஓப்பன் பண்ணலை. என்னடா யாருமே இல்லையே யாருமே இல்லையேன்னு பார்த்தேன். டோல்கேட்டுக்கு முன்னாடியே வாங்கிட்டு விட்டாங்க போலீஸ் இரநூறுபா. சிக்னல் டிராஃபிக்கில் வந்து லைனில் நின்னேன், கரெக்டாக நின்ன வண்டியை ஓரங்கட்ட சொல்லி வாங்கிட்டு விட்டான். ஓகே மக்களே, எங்கள் ஆளுங்கிட்ட கேட்டேன், இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும் நாங்கள் டீசல் போடுற பெட்ரோல் பங்க்கு, அங்கே போய் நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டிக்கிட்டு வெயிட் பண்ணு, நான் எந்த இடம்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்றாங்க, எந்த கம்பெனின்னு. சரி, காய்கறி மட்டும் அங்கே சௌதா மைல்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே காய்கறி மட்டும் வாங்கிட்டு அங்கே போய் பங்கில் போய் நிற்கலாம்.
இது தாண்டினா காய்கறி எதுவும் வாங்க முடியாது, இங்கே வாங்கினாதான். வெங்காயம் வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி எடுப்போம். வெண்டைக்காய் வெண்டைக்காய்
निम्मन रहती रहते बीस रुपए किलो लेती रहे, बीस रुपए किलो लेती रहे, निम्मन रहती रहते।
காய்கறி பெருசாக இல்லை பையா. ஏக்கா ஆதா கிலோ ஆதா கிலோ ஏ பவு காய்ச்சி. மக்களே நூறுரூபா மக்களே. அரை கிலோ வெங்காயம், தக்காளி, கால் கிலோ வெண்டைக்காய், அஞ்சு ரூபாய்க்கு இஞ்சி பூண்டு. சரி பூண்டு வாங்கலை, பச்சை மிளகாயும் இஞ்சியும் பத்து ரூபாய்க்கு சேர்த்து நூறுரூபாயா அப்படின்னோடனே சொன்னேன். உங்கள்கிட்ட தான் ரேட் அதிகமாக இருக்குது, எங்கள் ஊரில் கம்மியாக தான் வரும் அப்படின்னு. மக்களே இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்குது, இது செத்து போய் தொங்குது. ஆனால் நம்ம அதெல்லாம் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை. பையா ஆதா கிலோ
बोलो। आधा किलो।
Skin remove.
हाँ हाँ, पहले वजन कर।
छोटा छोटा पीस डालो, छोटा छोटा पीस, छोटा छोटा पीस।
क्या बोले? छोटा।
हाँ छोटा. காய்கறி ஒரு அரை கிலோ Chicken வாங்கிட்டு வந்தா வந்துட்ட மக்களே. போயிட்டு அங்கே போய் விட்டுட்டு அந்த பார்க்கிங்கில் பங்க்கில் பக்கத்தில் பார்க்கிங் இருக்குது, அங்கே விட்டுட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். என் ஒருத்தனுக்கு எதுக்கு மட்டன்? அது சிக்கனை போய் கால் கிலோ கேட்டால் தர மாட்டாங்க, அதனால தான் அரை கிலோ வாங்கினேன். மட்டன் வந்து எழுநூற்றம்பது ரூபா என் கிலோ, அதனால் அதை வாங்கலை. அதெல்லாம் எதுக்கு அரை கிலோ வாங்கிக்கலாம், வேஸ்ட்டு. வேஸ்ட்டு இல்லை, சாப்பிட்றது தான். நம்மளுக்கு அவ்வளோ பட்ஜெட்டு கட்டுப்படி ஆகாது. சரி வாங்க கிளம்பலாம். ரைட்டில் இருக்க பங்கில் தான் மக்களே வந்து நிப்பாட்டணும். இங்கே யூட்டன் கிடையாது, போய் யூட்டன் போட்டு தான் வரணும்.
அப்படியே பங்கு பக்கத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன் மக்களே. மக்களே Chicken குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கு. ஓகே மக்களே, சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். Chicken குழம்பு வச்சாச்சு. சரி ரைட்டு, சாப்பிடலாம் வாங்க. சாப்பாடு, Chicken குழம்பு. ஓகே மக்களே, குழம்பு சாப்பாடு எல்லாம் செஞ்சுட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். என்ன கம்பெனி சொல்கிறாங்கன்னா எதுன்னு இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லவே இல்லை. பங்க்கில் நிப்பாட்டி சமையல் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் மக்களே. எங்கள் ஆளுங்க அங்கே இன்னைக்கு நாக்பூர் போ, உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னாங்க. அது இப்போ தான் தெரியுது. சொல்கிறோம் சொல்கிறோன்னு சொன்னது வந்து என்ன விஷயம்னா ஆப்பு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை வரும்போது ஒரு பத்து நாளுக்கு மேலே ஒரு காட்டுக்குள்ளே கம்பெனியில் போட்டு லோடு ஆகாத நிப்பாட்டி சாவடிச்சாங்க. அந்த கம்பெனிக்கு போகிறதுக்கு தான் வந்து இவ்வளோ வேலையும் பண்ணியிருக்காங்க. இதை Chennai யிலே சொல்லியிருந்தா நான் அப்போவே வந்து நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இல்லை வந்திருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக மாட்டேன்னு சொல்லி எதனா ஒன்று சொல்லியிருப்பேன். அதுக்காக பார்த்துக்கிட்டு நீ அங்கே போக சொல்கிற போக சொல்கிற அப்படின்னாலா என்ன எதுன்னு தெரில. இல்லை உண்மையிலேயே அவங்களுக்கே தெரியலையா, இல்லை இங்கே வந்து தான் அவங்களுக்கே புக்கிங் ஆகுதான்னு என்ன எதுன்னு தெரில. சரி, ரெண்டு விதமாகவும் இருக்கலாம், ஒன்றும் குத்தம் சொல்ல முடியாது. சரி ரைட்டு, வாங்க அந்த கம்பெனிக்கு போகலாம். ஆயில் பேரல் தான் அது. அவன் அந்த கம்பெனிக்கு போனாலே அவன் எந்த போர்ட்டு ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது மக்களே. அதுக்கு தான் அவ்வளோ லேட் ஆக்குறாங்க அவங்க. சரி ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். கிளம்பிட்ட மக்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும் அந்த கம்பெனிக்கு. மெயின் ரோட்லேருந்து இந்த வழியில் போயிட்டுருக்க மக்களே, காட்டுக்குள்ளே ஒரு இருபது கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்கும் அந்த ரோட்லேயே. இந்த தடவையாவது லோடு ஏற்றி உடனே அனுப்புவாங்களா என்ன எதுவும் தெரில. இல்லை மறுபடியும் போன தடவை மாதிரியே பத்து நாள் பன்னெண்டு நாள் போட்டு சாவடிக்க போகிறாங்களான்னு கூட தெரில. இந்த தடவை தனியாக வந்து வேற மாட்டிக்கிட்டேனே. சரி ரைட்டு, போய் பார்ப்போம். எல்லா டைமும் ஒரே மாதிரியே இருக்காதுல்ல, பார்க்கலாம்.
இந்த லோடு வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல மக்களே. பதட்டத்துடன் செல்கிறேன். அந்த கம்பெனிக்கு போனால் மட்டும் ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியல. மேடம் காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். இந்த ரோட்டில் மட்டும் ஓட்டவே முடியாது. ஆனால் இந்த ரோட்லேயே வர்றதுல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே எங்கேயுமே கடையிலையும் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. இவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அங்கே பாருங்க, கருவேப்பிலை கொஞ்சம் உடச்சிட்டு வந்தேன். இது உங்கள் சமையல்லையும் யூஸ் பண்ண மாட்டாங்க, கடையிலையும் கிடைக்காது. மகாராஷ்டிரா ஃபுல்லாகவே இங்கே கொஞ்சம் இருக்கும். அதனால் போன ஐட்டம் பார்த்தேன், உடச்சிட்டு போனேன். இந்த ஐட்டமும் உடச்சிக்கிட்டு போகிறேன். ஓகே மக்களே, ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டேன். லோடிங்லாம் எப்போ ஏற்றுவாங்கன்னு தெரில, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்போம். பாய்.